அஜேக்ஸ் நகரிலே வெள்ளிக்கிழமை இரவு நடந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்திலே 16 வயது சிறுவன் ஒருவன் படுகாயமடைந்து தற்போது கவலைக்கிடமான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. டர்ஹாம் பிராந்திய காவல்துறைக்கு கிடைத்த தகவலின்படி வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன் அவுட்லி ரோட் மற்றும் லித்கோ லேன் சந்திப்புக்கு அருகிலே ஒரு பெரிய குழுவினரிடையே சண்டை நடப்பதாக பல தடவைகள் போலீசுக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் விரைந்த போது அங்கிருந்த பெரும் கூட்டம் கலைந்து செல்வதை அவர்கள் அவதானித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் பாதிக்கப்பட்ட எவரையும் காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு 16 வயதுடைய சிறுவன் ஒருவன் கத்தி குத்து காயங்களுடன் உள்ளூர் மருத்துவமனைக்கு வந்ததாக காவல்துறை அடையாளம் கண்டிருக்கின்றது. அந்த சண்டையின் போதுதான் சிறுவன் காயமடைந்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது அந்த சிறுவன் டொரண்டோவிலே ட்ராமா ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அங்கே அவர் கவலைக்கிடமான ஆனால் சீரான நிலையிலே இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான சந்தேக நபர்கள் குறித்த எந்த தகவலையும் புலனாய்வாளர்கள் இதுவரை வெளியிடவில்லை. இது குறித்த தகவல்கள் தெரிந்தவர்கள் 1-888-579-1520 என்கின்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். நேயர்களே, நீங்கள் அனாமதேயமான முறையிலே தகவலை வழங்க விரும்பினால் 1-800-222-8477 என்கின்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொண்டும் அனாமதேயமான முறையிலே தகவலை வழங்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.